இந்த உலகத்தில் இருக்கிற மக்களை பார்த்து நீ சோர்ந்துராத, பொறாம கொள்ளாத, உன்கிட்ட என்ன இருக்குது என்ன இல்லைன்றதை பத்தி நீ ரொம்ப யோசிக்காத. நான் என்ன செய்ய போகிறது இல்லை, உன்னை விட்டு விலகுவதே இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த தேவனை காண நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தெளிவான கண்ணோட்டத்திற்கு ரெண்டு காரியங்கள் முக்கியம். முதல் காரியம், இந்த உலகத்திலே நீ ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இந்த உலகத்திலிருந்து ஒன்றையும் நீ கொண்டு போக போகிறதும் இல்லை. என் பையனுக்காக தான் வாழ்றேன், அவன் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, நான் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு சில காரியத்தை நம்ம பார்க்கிறோம், அதுல நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நடக்கலன்னா நம்முடைய விசுவாசத்தை எப்படி வளர்த்துக்கிறது? நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் இந்த உலகத்துல கர்த்தருக்காக வாழ்கிறேன், என்னுடைய காலம் முடியும் போது நான் கர்த்தரிடத்துல போக போறேன். இன்று நான் என்னுடைய வாழ்க்கையில பெற்று அனுபவிக்கிற ஒவ்வொன்றும் எனக்கு கர்த்தரால கொடுக்கப்பட்டது. எனவே நான் இழக்கிறதற்கு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அப்புறம் ரெண்டாவது, ரொம்ப பாவ உணர்வுல அப்படிதான் மக்களை வந்து நம்ம பயமுறுத்தி வளர்க்கிறோம். ஆனா நம்ம கர்த்தரை குறித்த உணர்வு உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தர் என்னை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம பாவத்துல விழுவுறது ரொம்ப கஷ்டம். சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொன்னார், கர்த்தரை நான் எப்போதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என்னுடைய வலது பார்சத்தில் இருக்கிறபடியினாலே அசைக்கப்படுகிறது இல்லை. தேவனை நாம் எல்லாவற்றிலும் நோக்கி பார்ப்போம். தம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு சகாயம் செய்யவே அவர் இருக்கிறார்.